ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுத்து பூதாகரமாக உன்னை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கும் பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு அவசரமாக செய்தி சொல்ல வந்துள்ளேன். நீ எக்காலத்திலும் யாருக்கும் துரோகம் நினைக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் கூட நீ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுகளை செய்து விட்டாய். அவசரப்பட்டு சில வார்த்தைகளை பேசியும் விட்டாய். அதன் காரணமாக இப்பொழுது ஒரு பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு திக்கு தவிக்கிறாய்தானே. என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் அவசரமாக ஓடி வந்துள்ளேன். எக்காரணம் கொண்டும் மற்றவர்களுக்கு சொந்தமான பொருளை வஞ்சித்து வாழ நினைக்கலாம் என்று நினைக்காதே. அப்படி யோசிப்பது கூட மிக பெரிய தவறுதான். தவறு செய்தால் மட்டும் தண்டனை கிடையாது என் செல்லமே. தவறான மனிதர்களுடன் சேர்ந்து நல்லது செய்தாலும் கூட அதற்கு பிறகு நீ பல மடங்கு வருந்திதானே ஆக வேண்டும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி புரிந்து கொள் என்று நான் பல முறை சொல்லியும் கூட நல்ல குணம் இல்லாத மனிதர்களுடன் சேர்ந்து அவர்கள் யாரை பற்றியோ எதை பற்றியோ பேசுகிறார்கள் என்பதற்காக நீயும் அவர்களுடன் சேர்ந்து மற்றவர்களை குறை சொல்லி பேசலாமா? யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ உன் வேலையை சரியாக நியாயமாக நேர்மையாக செய்து கொண்டு இரு என்றுதானே நான் சொல்கிறேன். உன்னால் நூறு பேருக்கு நல்லது செய்ய முடியவில்லை என்றாலும் ஒருவருக்காவது நல்லது செய்யப்பார். முடிந்த அளவிற்கு தான தர்மமோ அல்லது ஒருவேளை உணவை கொடுத்தால் கூட அது உன் பாவங்களை எல்லாம் கரைப்பதற்கான சிறந்த வழியாக இருக்கும். உண்மையோடு எப்பொழுதும் நேர்மையாக வாழ நினைக்கின்ற உன்னை நிச்சயம் உயர்ந்த இடத்திற்கு உன்னை நான் அழைத்து செல்லத்தான் போகிறேன். உன் தவறுகளை எல்லாம் மன்னித்து பாவ மூட்டைகளை எல்லாம் தூக்கி எறிந்து உன் எதிர்கால உன் எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்க தீர்மானித்துதான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்லமே. நீ செய்த தவறுகளை பல விஷயங்களால் உன் வாழ்வில் நடக்கும் பிரச்சனைகளையும் யாரிடமும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன் நிகழ்காலத்தை மட்டும் மனதிற்குள் வைத்துக் கொண்டு வேலைகளை செய். இனி உன் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளமானதாக சிறப்பானதாக செல்வ வளத்தோடு வாழ வைக்க வேண்டும் என நான் திட்டம் தீட்டி வைத்துள்ளேன். இனி உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன். நீ ஒரு பொழுதும் மனம் தளராதே. உன் வாழ்க்கையின் ரகசியங்களையும் உன் பலம் பலவீனத்தையும் நீ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. ஒரு செயலை செய்து முடிக்கும் வரையிலும் அது மிகவும் கஷ்டமானதாகவும் செய்ய முடியாதது போலத்தான் இருக்கும்.
ஆனால் தொடர்ந்து உன் செயலை செய்து கொண்டு முன்னேறிக் கொண்டே இருந்தால் நிச்சயம் வெற்றி கிடைத்துவிடும் என் செல்லமே. உன் வாழ்க்கையை நீ தீர்மானிப்பதில்லை, உன் பாவங்கள் தான் தீர்மானிக்கின்றது என்பதை புரிந்து கொள். உன் பாவங்களுக்கு நீ மட்டும்தான் பொறுப்பு என்பதை உணர்ந்து கொள். நீ தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் சில விஷயங்கள் பாவக்கணக்கில் சேர்ந்து விடுகிறது. அதற்காகத்தான் யாருக்கும் எப்பொழுதும் எந்த தீங்கும் செய்யவும் வேண்டாம், எந்த பழிக்கு பழி வாங்கும் எண்ணமும் உனக்குள் வேண்டாம் என்று நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உனக்கு கெடுதல் செய்தவர்களும் துரோகம் செய்தவர்களும் அதற்கு உண்டான தண்டனையை என்னிடம் இருந்து பெறத்தான் போகிறார்கள். உன்னை அதிகம் நேசிப்பவர்களை நீ ஒரு பொழுதும் நோகடிக்காதே. உனக்கு கெடுதல் செய்தவர்களை பழிவாங்கும் எண்ணம் உனக்குள் வேண்டவே வேண்டாம். ஏனெனில் உனக்காகவே சில உறவுகள் உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் மனதை நீ நோகடித்து விட்டால், அவர்கள் அதற்கு பிறகு வருத்தப்பட்டு மௌனமாக மாறிவிட்டால் அதுவே உனக்கு தண்டனையாக மாறிவிடும் அல்லவா? உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து உன்னிடம் அன்பாய் பாசமாய் பேசக்கூடிய உறவுகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அதே மரியாதையை கொடுத்து அன்போடு நடந்து கொள். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதையும் இப்ப இப்படிதான் வாழ வேண்டும் என்று தீர்மானிப்பது பணம் கிடையாது, உன்னுடைய மனம்தானே. உன்னுடைய மனமானது உனக்கு நல்வழி காட்டும்படி நேர்மையாக உன் வாழ்க்கையை வாழப்பார். மனதிற்குள் ஆயிரம் விஷயங்கள் சொன்னாலும் உன் வாழ்க்கைக்கு எது சரி, இந்த உலகத்திற்கும் உன்னுடைய ஆஞ்சநேயர் சொல்லும் வார்த்தைக்கும் எது சரி என்று தீர்மானித்து நேர்மையான வழியில் நிதானமாக உனக்கான வேலைகளை செய்து கொண்டிரு. உன்னுடைய வார்த்தைகள் என்பது மற்றவரின் மனநிலையை மாற்றக்கூடிய சக்தியாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் துரோகம் செய்யவோ யார் மனதும் வருத்தப்படக்கூடிய அளவிலும் உன்னுடைய வார்த்தைகள் இருக்கக்கூடாது. நேர்மறையான விளைவுகளை நீ பெற வேண்டும் என்று நினைத்தால் உன் வார்த்தைகளும் நேர்மறையாக இருக்கும்படி பார்த்துக்கொள். நீ பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஊக்கம் அளிப்பதாக நீ பேசக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் சிறப்பானதாகவும் மாற்றும். நீ பேசக்கூடிய வார்த்தைகள் நல்லதானதாகவும் நேர்மறையாகவும் மற்றவர்களுக்கு தைரியமும் தெம்பும் ஆறுதல் கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தால் அதன் மூலமாக உனக்கு நன்மை கிடைக்கும். அதே சமயம் கடுமையான கெட்ட வார்த்தைகளை நீ பேசினால் அது கசப்பான அனுபவத்துடன் மீண்டும் உன் பக்கமே திரும்பி உன் வாழ்க்கையின் நம்பிக்கையை உடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொள். உன் மனதில் உன் வாழ்க்கையில் வார்த்தையின் செல்வாக்கு இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு நீ பேசக்கூடிய வார்த்தைகள் நல்லபடியாகவும் உண்மையை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்படி நீ பார்த்துக்கொள். உன் நல்ல மனதிற்காகவே உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். உன் வாழ்விலும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன் என் செல்லமே. உன் கனவெல்லாம் கைகூடி வரப்போகின்றது. நீ நினைத்த காரியங்கள் அப்படியே நிஜமாய் மாறப்போகின்றது. உண்மையான அன்பும் பக்தியும் உன்னிடம் இருப்பதால் தான் உன்னுடைய ஆஞ்சநேயர் நானே உன்னை தேடி வந்துள்ளேன். உண்மையான அன்பும் பக்தியும் பாசமும் இல்லாதவர்கள் நித்தமும் இறைவனை தேடி வந்து என்னதான் அழுது புலம்பினாலும் அவர்களின் வேண்டுதல் அவ்வளவு சுலபமாக மாறிவிடாது. ஆனால் நீ என் மீது கொண்ட அன்புள்ளத்தின் காரணமாகவும் நம்பிக்கையோடு ஒரு சில நன்மையான செயல்களை செய்ததாலும் நானே உன்னிடம் தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் மன பாரத்தை எல்லாம் என்னிடம் நீ ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது தொடங்கிவிட்டது. நீ எதிர்பார்த்தபடியே உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன். என் அருளும் ஆசியும் ஆசீர்வாதமும் எல்லா வகையிலும் உனக்காகவே இருப்பதால் இனி நீ உன் வாழ்வில் நன்றாக வாழப்போகிறாய். சந்தோஷமும் செல்வமும் சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உனக்கு அமையும் என் செல்லமே. இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் செயல்கள் எல்லாமே என் செயலால் என்பதை உணர்ந்து கொள். நான் அல்லவா உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். இனி உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறப்போகின்றது என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார் என் செல்லமே. உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி இனி சந்தோஷமாய் நான் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று இனி முடிவெடுத்து விட்டேன். எக்காரணத்திற்காகவும் விதியின் பொறுப்பை எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டாம். உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கும் பொழுது உன் விதியையும் விலக்கி வைத்து உனக்கான விஷயங்களை மிக சந்தோஷமாக நிறைவேற்றி கொடுப்பேன். என் அருளால் உன் தலையெழுத்து மாறப்போகின்றது. உனக்கு தகுதியான விஷயங்களையும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் நீ விருப்பப்பட்ட விஷயங்களையும் உனக்காக நானே கொண்டு வந்து கொடுப்பேன். உன் மனதிற்குள் குடியேறிவிட்டேன் என் செல்லமே. இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையை கடந்து வந்த உன் வாழ்வில் இப்பொழுது எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகின்றது. உன் வாழ்வில் நன்றாக இனி உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.